ஜார்க்கண்ட் மாநிலம் பொகாரோவில் 3 குட்டி யானைகள் உட்பட 42 யானைகள் கொண்ட கூட்டம் கிராமப்புற பகுதிகளில் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து வனத்துறையினர் 2 விரைவு மீட்புக் குழுக்களை அமைத்து கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் மாலை நேரங்களில் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறு வனத்துறை அதிகாரி சந்தீப் ஷிண்டே அறிவுறுத்தியுள்ளார். DRDO விஞ்ஞானிகள் அக்னி பிரைம் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்து சாதனை படைத்துள்ளனர். 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை முதல் முறையாக ரயில் மீதான மொபைல் லாஞ்சரிலிருந்து ஏவப்பட்டது. இதன் மூலம் ரயில் தளத்திலிருந்து ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. இந்த வெற்றிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் DRDO விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். டெல்லி அருகே உள்ள குருகிராமைச் சேர்ந்த 15 வயது 10ஆம் வகுப்பு மாணவன் ஆஷ்மன்குமார் 19வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். சமீபத்தில் நடந்த அரையாண்டு தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்காததால் மன அழுத்தத்தில் இருந்த அவர்தான் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பின் 19வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவது குறித்த அமெரிக்க அதிபர் டிரம்பின் விமர்சனத்தை சீனா நிராகரித்துள்ளது. இந்த வர்த்தகத்தை தடுக்க முயன்றால் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைப்படியே தங்கள் வர்த்தகம் நடப்பதாகவும் பேச்சுவார்த்தை மூலம் உக்ரைன் போருக்கு தீர்வு காண வேண்டும் என்பதே சீனாவின் நிலைப்பாடு என்று கூறினார். ஆசியாவின் சக்தி வாய்ந்த புயல்களில் ஒன்றான ரகசா புயலால் தைவான் மற்றும் பிலிப்பைன்ஸில் இதுவரை 27 பேர் உயிரிழந்துள்ளனர். மணிக்கு 185 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் தைவானில் மட்டும் 124 பேர் மாயமாகியுள்ள நிலையில் ஒரு கிராமமே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. புயலின் தாக்கத்தால் ஹாங்காங்கில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.